வணக்கம். JR HOMEல இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் சுக்கா வறுவல். இந்த வறுவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனில் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்வோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கருக வச்சிடக்கூடாது. கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் எதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து 200 கிராம் பொடியாக நறுக்கியிருக்கிறேன். இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, அது நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதை போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கிறேன், அதனால் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா அரை கிலோ சிக்கன் தான் நான் போடுறேன். அதுக்கு வந்து சாதாரண ஸ்பூனில் நம்ம 1 போதும். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மசாலாவை நம்ம தேவைக்கு தக்க போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து கொஞ்சமாக வறுத்தா திருப்பி வறுக்க முடியாது தேவைப்பட்டா. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக தான் வறுத்துருக்கிறேன். அதனால் இப்போ 2 ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன் வறுத்ததில். போட்டு நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு சிக்கனை வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி அது முங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றிட்டேன்னா அது வத்தாது. ஏற்கனவே இதுவே சிக்கன் வந்து நீர் விட தான் செய்யும். அதனால் கம்மியாக தண்ணி ஊற்றுங்க. நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றுனா அது வத்துறதுக்கு ரொம்ப லேட்டாகும். சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கோங்க. அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கூட இருந்தால் நம்ம உடனே என்ன பண்ணணும்னா ஒரு உருளைக்கிழங்க ஆஃபாக வெட்டி முழுசாக 2 பீஸையும் அப்படியே வந்து சிக்கனுக்குள்ளே போட்டுருங்க. அந்த உப்பை வந்து உருளைக்கிழங்கு உறிஞ்சிரும். உறிஞ்ச உடனே நமக்கு சரியான டேஸ்ட்டு வந்துடும். இது வந்து சிக்கன்னாலும் சரி மட்டன்னாலும் சரி என்ன குழம்புக்குமே இந்த மாதிரி மெத்தடை நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லா கொதிச்சுட்ருக்கு, மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா வந்து வத்திருச்சு. நல்லா வற்றி சுக்காவாகிட்டு பாருங்க. இது சூப்பராக இருக்கும். நல்லா வரட்டு கறி மாதிரி இருக்கும். இது வந்து சாதம், நமக்கு பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எப்பவும் நீங்கள் வழக்கமாக செய்கிறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.